அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil யூடியூப் சேனல். நம்ம பார்க்க போறது maadithottam terracegarden பற்றிய ஒரு பதிவு தாங்க பார்க்க போறோம். ஆடிப்பட்டம் தேடி விதை, பதினெட்டு நாட்கள் பதினெட்டு செடிகள் விதவிதமா நம்மளுடைய சமையலறையிலிருந்து தேடி தேடி எடுத்து நம்ம விதைச்சோங்க. அந்த விதைத்த விதைகள் எல்லாம் எப்படி வளர்ந்திருக்கு அப்படின்னு பார்ட் ஒன்ல பாதி வீடியோ பார்த்தோம். மிச்ச விதைகள் மிச்ச செடிகள்லாம் எப்படி வளர்ந்திருக்கு அப்படிங்கிறத இந்த பார்ட் டூல நம்ம பார்க்கலாம். நம்ம போட்டதுல மேக்சிமம் செடி வந்துருச்சுங்க. ஒரு சில விதைகள் மட்டும்தான் இன்னுமே முளைக்காம இருக்கு. அது எப்படி முளைக்குது, நம்ம என்னென்ன தவறுகள் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வெங்காய செடியை பொறுத்தளவுக்கு பயமே கிடையாதுங்க. நீங்க வெங்காயத்தை நட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா சூப்பரா அது வந்து ஒரு ஒரு வாரத்துல நல்லா முளை விட்டு வர ஆரம்பிச்சிருதுங்க. நடுவுல இருக்கிறது பெரிய வெங்காயம், நம்ம சுத்தி சின்ன வெங்காயம் நட்டு வச்சிருக்கோம். இது பாத்தீங்க அப்படின்னா இதுல நம்ம உருளைக்கிழங்கு நட்டு வச்சிருந்தோங்க. உருளைக்கிழங்கு வரல. காரணம் என்னன்னா நம்ம தண்ணி நிறைய ஊத்திட்டோம். உருளைக்கிழங்கை பொறுத்தளவுக்கு தண்ணீர் நிறைய தேவைப்படாத ஒரு செடிங்க. அதே மாதிரிதான் தண்ணீர் அதிகம் தேவைப்படாத இன்னொரு செடி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த இஞ்சி தாங்க. இஞ்சியெல்லாம் வந்து முளைத்து வர்றதுக்கு குறைந்தது நாற்பது நாட்கள் ஆகுங்க. அதனால இஞ்சி செடி இன்னும் வளர ஆரம்பிக்கவே இல்லை. இதுல நம்ம பூண்டு போட்டிருந்தோம். பூண்டும் இன்னும் மு- முளைக்க ஆரம்பிக்கலைங்க. உருளைக்கிழங்கு செடி பாத்தீங்க அப்படின்னா அதுல தண்ணி நம்ம நிறைய தெளிச்சிட்டனால அந்த செடி வளரல. அதற்கு அடுத்ததாக இதுல நம்ம தக்காளி போட்டிருந்தோங்க. தக்காளி அதே மாதிரி இதே மாதிரி இன்னொரு ட்ரேல பாத்தீங்க அப்படின்னா பச்சை மிளகாய் போட்டிருந்தோம். அந்த பச்சை மிளகாய் எல்லாமே இதே மாதிரி இப்பதான் அப்படின்னு முளைச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாக்ஸ்ல இந்த கவர்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம இதுல என்ன போட்டிருந்தோம்னா குடைமிளகாய் போட்டிருந்தோம். குடைமிளகாயும் முளைக்கிறதுக்கு குறைந்தது எட்டு டு பத்து நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கோங்க. பார்க்கலாம் இந்த தடவை குடைமிளகாய் நம்மளோட மாடி தோட்டத்துல எப்படி வளருது அப்படின்னு. அப்படியே சூப்பரா வளர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு அதை shortsல உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கேங்க. இது மட்டும் கிடையாது, இந்த தடவை நம்மளோட மாடி தோட்டத்துல நம்ம புதுசா ட்ரை பண்ண செடி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த peanut செடிங்க, அதாவது நிலக்கடலை செடி, அதே மாதிரி sundal செடி. இது ரெண்டுமே நம்மளோட மாடி தோட்டத்துல இந்த டைம் நம்ம புதுசா நடவு பண்ணியிருக்கோம். நட்டு வச்ச மூணே நாள்ல சூப்பரா வளர ஆரம்பிச்ச செடிங்க. பிகினர்ஸ் யார் வேணாலும் முதல் முதலா நீங்க ஒரு மாடி தோட்டம் தொடங்குறீங்க, ஏதாவது ஒரு செடி நடணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கிற நிலக்கடலை எடுத்துட்டு வாங்க, sundal எடுத்துட்டு வாங்க. அதை எடுத்துட்டு வந்து உங்களோட மண்ணில் ஜஸ்ட் போட்டு வைங்க. ஒரு மூணு டு நாலு நாள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த செடி நல்லா முளை விட்டு வளர்றத நீங்களே கண் கூட பார்க்க முடியுங்க. இது வந்து கொத்தமல்லி. கொத்தமல்லி இப்பதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த இலைகள்லாம் மாறுது. அப்படியே அந்த கொத்தமல்லியோட இலைகள் ஷேப்புக்கு இப்பதான் இலைகள் மாறி வர ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ நீங்க பார்க்க போறது தான் sundal செடிங்க. Sundal செடியும் அப்படிதான், போட்ட உடனே சூப்பரா வளருது. நிலக்கடலையோட இலைகள் பெருசு பெருசா இருக்கு. Sundal செடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நல்லா ஒல்லியா, அதனுடைய இலைகள் பார்த்தீங்க அப்படின்னா சிறுசு சிறுசா இருக்குங்க. இதுதான் முதல் முறை sundal செடி நம்மளுடைய மாடி தோட்டத்துல நம்ம நட்டு வச்சிருக்கோம். குறைந்தது நான் ஒரு நாலு சுண்டலும் மூணு sundal தாங்க நட்டு வச்சேன். நான் நட்டு வச்ச எல்லா சுண்டலுமே கரெக்டா அது வந்து நல்ல செடியா முளைச்சு வந்துருச்சு. அதே மாதிரிதான் நிலக்கடலையும் ரொம்ப ரொம்ப ஈஸியா பராமரிப்பு இல்லாம வளரக்கூடிய செடிகள் அப்படின்னா இந்த சுண்டலையும் சொல்லலாம், நிலக்கடலையும் சொல்லலாம். நிலக்கடலையை பொறுத்த அளவுக்கு நம்ம அதை மண்ணுல போட்டோம் அப்படின்னா இந்த எலிகளோட தொல்லை இருக்கும், அது வந்து சாப்பிட்ருன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு பேக்லயோ அல்லது ஒரு பாக்ஸ்ல போட்டு அதை முளைக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நிலத்துல எடுத்து நட்டு வைங்க. சப்ஜா seeds இன்னும் முளைக்க ஆரம்பிக்கலங்க. விதைகள் இருக்கு, சின்ன சின்னதா சில நாத்துக்கள் வந்திருக்கு. அது சப்ஜா சீட்ஸா அப்படின்னு இன்னும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கிற வகையில தான் இருக்கும். இதே மாதிரி ஆடிப்பட்டத்துல நீங்க இன்னும் விதைக்க ஆரம்பிக்கலைன்னா கண்டிப்பா இப்ப நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது விதை விதைக்க ஆரம்பிங்க. புதினா பாருங்க, நம்ம வாங்கின சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு மிச்சம் இருந்த அந்த குச்சிகளை தான் நட்டு வச்சோம். நம்ம நட்டு வச்சதுல ஒரு ரெண்டு குச்சி தழைச்சு அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. இதை தொடர்ந்து மறுபடியும் மற்ற பக்கம் அப்படியே வேர் பரவி மறுபடியும் செடி நல்லா வளர்ந்துரும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனளிக்கிற வகையில இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். இன்னும் maadithottam பற்றிய வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா Aran Tamil யூடியூப் சேனலோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.